ஹலோ மிஸ்டர் உங்களாதான். நான் இத கண்டிப்பா சொல்லியே ஆகணும். <laughs> நம்ம நாட்டுல என்னமோ நிறைய விஷயம் நடக்கு. ஆனா இப்போ நாம வாழுற உலகத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் உழைப்பு. உழைப்பு இல்லாம ஒண்ணுமே வராது. இதை என்னோட மாமா கிட்ட நான் சொன்னேன். ஐயோ மாமா, உழைக்கணும், உழைச்சாதான் எல்லாம் வரும்னு. அதுக்கு மாமா சொல்றாரு, அடியே, இங்க உழைக்க தெரிஞ்சவன் வாழ்றான், ஆனா உழைக்கிற மாதிரி நடிக்க தெரிஞ்சவன் நல்லா வாழுறான்னு. ஆனா என்னமோங்க, இதை கேட்டதுல இருந்தே எனக்குள்ள ஒரு யோசனையா இருந்துச்சு. நான் மாமா கிட்ட கேட்டேன், மாமா அப்போ நீங்க எந்த ரகம்னு? நானும் உழைக்கிறவரா இல்ல நடிக்கிறவரான்னு. மனுஷன் டக்குன்னு எந்திரிச்சு போய் டீ போட போயிட்டாருங்க. என்ன மாமா என்னாச்சுன்னு கேட்டா, இங்க இப்ப யாரு டீ வேணும்னு நினைச்சா போய் போடுறது? இந்த வீட்ல பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, சொல்லு, வீடு கழுவுறேன், எல்லாமே நான் பார்த்தேன். நைட்டு மாமா தோசை வேணுமா இட்லி வேணுமான்னு கேக்குறீல, அந்த மாவை கூட நான் தாண்டி அரைச்சு வைக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அட உண்மைதாங்க. நான் இப்போ 3 மாசம்ல வயித்துல பேபி இருக்குன்னு மாமா என்ன விழுந்து விழுந்து கவனிக்கிறாருன்னு சொன்னாங்க. என்னோட செல்ல மாமா இல்ல பச்சை பொய்ன்னு சொல்றாரு. என்ன கல்யாணம் பண்ணுனதுல இருந்தே எங்க மாமா தான் வீடு வேலை செய்யறாராம். எங்க மாமா அத்தை கிட்ட நீங்களே கேட்டு பாருங்க, யாரு சொல்றது உண்மைன்னு. இருந்தாலும் எங்க மாமா உழைப்பாளியும் உழைக்கிற மாதிரி நடிக்கிறதுலயும் ஹீரோங்க. ரொம்ப நல்லவரு, வல்லவரு. இப்படி நான் பாசமா சொன்னா கூட குந்தாணி என்னோட மனச குளிர வச்சு ஏதோ வேலை வாங்க பாக்குறான்னு சொல்றாரு. இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க உழைப்பாளியா இல்ல நடிக்கிறவரா? கேக்காதீங்க என்னம்மா ஏதோ நல்லவரா இல்ல நீங்க கெட்டவரான்னு கேக்குற மாதிரின்னு. <laughs> நம்மள புடிச்சு இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹலோ நாட்டி, எப்பவும் நாட்டி வைப்ஸோட இணைந்திருங்க. வரட்டா?